தொடக்க நூலில் இருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தி நாலு பதினெட்டு தொடங்கி இருபத்தி மூன்று வரை, இருபத்தொன்பது தொடங்கி நாற்பத்தஞ்சாம் அதிகாரம் பதினை ஒன்று தொடக்கம் அஞ்சு வரை. தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தி நாலு வசனங்கள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தொன்று, இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தொன்பது, அதிகாரம் நாற்பத்தஞ்சு அதிகாரம் நாற்பத்தஞ்சு ஒன்று தொடக்கம் அஞ்சு வரை. யூதா யோசேப்பு அருகில் வந்து, என் தலைவரே, அடியோன் ஒரு வார்த்தை கூற அனுமதி தாரும். என் தலைவரே, செவி சாய்த்தருளும். உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம். நீர் பார்வோனுக்கு இணையானவர். என் தலைவராகிய நாங்கள் உம் பணியாளராகிய எங்களிடம் உங்களுக்கு தந்தையோ சகோதரனோ உண்டா என்று கேட்டீர்கள். அதற்கு நாங்கள், எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரன் உள்ளார். அவருடைய அவருடைய சகோதரன் இறந்து விட்டான். அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்ற என்று தலைவராகிய தங்களுக்கு சொன்னோம். அப்பொழுது தாங்கள் அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்றும் உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். அதற்கு நாங்கள், உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். உம் பணியாளராகிய எங்கள் தந்தையிடம் திரும்பி திரும்பியதுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம். பிறகு எங்கள் தந்தை, நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவுப் பொருட்கள் வாங்கி வாருங்கள் என்றார். நாங்கள் எங்களால் போக இயலாது, எங்கள் சக இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம், வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம். உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம், என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளே பெற்றெடுத்தாள் என்றும் உங்களுக்கு தெரியும். ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான். அவன் கொடிய விலங்கினால் பீறி கிழிக்கப்பட்டான் என்றும் நினைத்து கொண்டேன்.
ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை. இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள். இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரத்த முடியில்லா என்னை துயரத்துக்கு உள்ளாகி பாதாளத்தில் இறங்கச் செய்வீர்கள் என்றார். அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவரின் முன்னிலையிலும், இதற்கு மேல் நம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல் எல்லோரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரர்களை தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் உரத்த குரலில் அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டுக்காரரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரரை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகில் அடைந்தார்கள். அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் யோசேப்பு தம் சகோதரனை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர்கள், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்று உங்கள் சகோதரனாகிய இயேசு யோசேப்பு நான் தான். நான் இங்கு செல்லுமாறு நீங்கள் என்னை விற்று விட்டீர்கள். குறித்து மனம் கலங்க வேண்டாம், உங்கள் மீது சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்துக்கு அனுப்பினார் என்றார். இது ஆண்டவரின் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.